பிள்ளை பாக்கியம் என்பது அல்லாஹ் விரும்பிய மனிதர்களுக்கு கொடுக்கின்ற ஒரு பாக்கியம். இதை மறந்துடாதீங்க. இதனுடைய பெருமதியை போய் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள்ட்ட கேட்கணும். நாங்க சொல்லுவோம் மலடுகள் சொல்லுவோம். நாங்க கேவலப்படுத்துறதுக்கு சொல்லக்கூடாது, கேவலப்படுத்துறதுக்கு அசிங்கப்படுத்துறதுக்கு ஒரு நாளும் அந்த வார்த்தையை பாவிக்க கூடாது. ஏன்? அல்லாஹ் அவன் விரும்புகிற மனிதர்களை ஏதோ நலனுக்காக மலடுகளாக ஆக்கி விடுகிறான். அது ஆண்களையும் இருக்கலாம், பெண்களையும் இருக்கலாம். பெண்கள்கிட்ட மட்டும்தான் மலட்டுத்தன்மை இருக்குதுன்னு நினைச்சிடக்கூடாது, ஆண்களுக்கிட்டம் இருக்குது. பிள்ளை பெறுவதற்கு சக்தி இல்லாத ஆண்களால் பிள்ளை பெற முடியாது. ஆனால் அந்த பழியை சுமப்பவள் பெண்ணாக இருப்பாள், ஆனா காரணம் ஆணாக இருப்பான். எனவே மலட்டுத்தன்மை என்பது பெண்களுக்கு மட்டும் சொந்தமானதல்ல. நல்லா விளங்கிக்கங்க. அல்லாஹ் எனக்கு ஒரு குழந்தையை தருகிறான் என்றால், ஒரு பிள்ளையை தருகிறான் என்றால், இது அல்லாஹ்வுடைய நாட்டப்படி தருகிறான், இது எங்கட கெட்டித்தனம் அல்ல. அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லும் பொழுதோ யஹபு லிமன் யஷாஉ இனாசன் வ யஹபு லிமன் யஷாஉ துகூர். அல்லாஹ் அவன் நாடியவர்களுக்கு பெண் பிள்ளைகளை கொடுக்கிறான், அவன் நாடியவர்களுக்கு ஆண் பிள்ளைகளை கொடுக்கிறான். அவ் யுஸவ்விஜுஹும் துக்ரானன் வ இனாசா. அல்லாஹ் அவன் நாடுபவர்களுக்கு ஆண் பிள்ளைகளையும் பெண் பிள்ளைகளையும் கலந்து கொடுக்கிறான். வயஜ்அலு மன் யஷாஉ அகீமா. அல்லாஹ் அவன் நாடியவர்களை குழந்தை பாக்கியமற்றவர்களாக மலடுகளாக ஆக்கிவிடுகிறான் என்று சூரத்து ஷூராவுடைய 50, 49, 50வது வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இந்த அடிப்படையை சரியா விளங்கினா குழந்தை பாக்கியம் என்பது அல்லாஹ் தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு அருள். யஹபு என்று அல்லாஹ் சொல்கிறான். ஹிபத்ன்றது கொடையா கொடுக்கிறது, விரும்பி கொடுக்கிறது. எனவே குழந்தை பாக்கியம் என்பது அல்லாஹ் அவனாக விரும்பி தருகிற ஒரு பாக்கியம். எனவே நாங்க முதலாவது விளங்கணும், எனக்கு ஒரு புள்ள கிடைக்குதா, அல்லாஹ் அவன் விரும்பி தந்திருக்கிறான். எனவே எனக்கு குழந்தை பாக்கியத்தை தந்த அல்லாஹ் எப்படி நான் அதை வைத்து சந்தோஷப்பட வேண்டும் என்று விரும்புகிறானோ அந்த அடிப்படையில் தான் சந்தோஷப்பட வேண்டுமே அல்லாமல் அந்த ரப்பு கோபப்படுகின்ற விதத்தில், அந்த ரப்புக்கு வெறுப்பு வருகிற விதத்தில் பிள்ளைகளை வைத்து சந்தோஷப்படக்கூடாது என்ற பாடத்தை நானும் நீங்களும் மறந்துவிடக்.